ஊனமுற்றோர் என அழைத்த உங்களை மாற்றுத்திறனாளி என பட்டம் சூட்டி மகிழ்ந்தவர் டாக்டர் கலைஞர். அதேபோல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள் அரசிற்கு என்னென்ன கொள்கைகள் வைத்திருக்கிறார்கள் என்று அவர்கள் இருக்கிற இடத்திற்கே சென்று குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். மாற்றுத்திறனாளி மாணவர்களிடையே அமைச்சர் கோவி செழியன் சிறப்புரை. திருச்சியில் உயர்கல்வி மேம்பாடு குறித்த பல்வேறு துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தலைமையில் திருச்சியில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான கலந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் கோவி செழியன் மாற்றுத்திறனாளி மாணவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இதன்பின் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு முதலமைச்சர் உயர்கல்வித்துறையை 4 மண்டலங்களாக பிரித்து திருச்சி, கோவை, மதுரை, சென்னை போன்ற பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகளில் பயிலும் அனைத்து மாணவர்கள், ஆசிரியர்கள், இடஒதுக்கீட்டில் பெற்ற மாணவர்கள், விடுதி மாணவர்கள், பெற்றோர்கள், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களில் பயன் அடைகிற மாணவ மாணவிகளை சந்தித்து அவர்களுடைய தேவைகள் என்ன, குறைகள் என்ன, அரசிற்கு என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்கள் என்று அவர்கள் இருக்கிற இடத்திற்கே சென்று குறைகளை கேட்டு அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். தமிழகத்தில் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என்ற அடிப்படையில் மாணவர்களை தேடி உயர்கல்வி என்ற புதுமையை செய்ய வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தி இருக்கிறார். தலைநகர் சென்னையில் என்னென்ன வசதி இருக்கிறதோ அத்தனை வசதிகளும் திருச்சி மண்டலத்தில் பயிலுகின்ற உங்களுக்கு பெற்றுத் தருவோம். ஊனமுற்றோர் என அழைத்த உங்களை மாற்றுத்திறனாளி என பட்டம் சூட்டி மகிழ்வித்த டாக்டர் கலைஞர் அவர்கள் பல்வேறு சலுகைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கியிருக்கிறார். அதேபோல் இப்பொழுது நீங்கள் கூறிய குறைகள், எழுதி கொடுத்த மனுக்கள் அனைத்தையும் அதிகாரிகள் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரிடம் கலந்து பேசி அனைத்து கோரிக்கைகளையும் செய்து கொடுப்போம் என உறுதியளித்தார். இந்நிகழ்வில் உயர்கல்வித்துறை அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் கோபால், கல்லூரி கல்வி ஆணையர் சுந்தரவல்லி, உயர்கல்வி மன்றத்தின் துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.